அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த TET promotion case வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பாயிருக்கு. அதோட சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இனி ஆசிரியர் அப்படிங்கிறதுக்கு தகுதி தேர்வு என்பது கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்யூஷனில் போய் முடிஞ்சிருக்கு. ஆல்ரெடி பணியில் இருக்கிறவங்க, அதாவது 29/7/2011க்கு பிறகு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எல்லாருக்குமே வந்து TET தேர்வு வந்து கம்பல்சரி. அவங்க வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ள அந்த தேர்வை எழுதி கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க பணியில தொடர அனுமதிக்க மாட்டாங்க. அது மாதிரியான ஒரு தீர்ப்பும். அதற்கு முன்னாடி பணியில சேர்ந்தவங்க அவங்களுக்கு அந்த பணி ரீதியான ப்ரொமோஷன், அதாவது ஒரு இடைநிலை ஆசிரியர் தொடக்க பள்ளியோட ஹெச்எம் ஆகணும் அப்படின்னா TET paper 1 வந்து கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஒரு பட்டதாரி ஆசிரியராக ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னா TET paper 2 pass பண்ணியிருக்கணும். அதே மாதிரி நடுநிலை பள்ளியோட தலைமை ஆசிரியராக ஆகணும் அப்படின்னா TET paper 2 pass பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு சாராம்சத்தை கொண்டு தீர்ப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. TET paper 1 paper 2ல யாரு தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. இதை யார் யார் எழுதலாம்? இப்போ வந்து ஆல்ரெடி உள்ள இருக்கிறவங்க யார் எழுதணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்துடுச்சு. வெளியில இருக்கிறவங்க யார் யார் எழுதலாம் அப்படிங்கிற அந்த குழப்பம் போய்கிட்டே இருக்குது. First one DTEd second year, BEd second year இப்போ ஸ்டில் படிச்சுட்டு இருக்கவங்க, டிடிஎட் செகண்ட் இயர் படிக்கிறவங்க பேப்பர் 1 எழுதலாம். பிஎட் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கவங்க பேப்பர் 2 வந்து கம்பல்சரி எழுதலாம். எழுதி தேர்ச்சி பெற்று வச்சுக்கலாம். அதுல வந்து எந்த விதமான ஒரு தடையும் இல்லை. இப்பயே நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆகலாம். ஃபைனல் இயர் படிக்கிற யாராக இருந்தாலும் பிஎட்னா பேப்பர் 2, டிடிஎட் அப்படின்னா பேப்பர் 1 எழுதி வந்து தேர்ச்சி பெற்று வச்சுக்கலாம். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, டிடிஎட் ப்ளஸ் டிகிரி வச்சுருக்கோங்க பேப்பர் 1ம் தேர்ச்சி பெற்று வச்சுக்கலாம், பேப்பர் 2வும் எழுதி தேர்ச்சி பெற்று வச்சுக்கலாம். பேப்பர் 2 எழுதி நம்ம அதில் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் 100% கிடைக்கும். டிடிஎட் வந்து பட்டதாரி ஆசிரியராக ஆகலாம். அது 6th 8th வரைக்கும் நீங்கள் அது வந்து செல்லுபடியாகும் டிடிஎட் ப்ளஸ் டிகிரி. ஆனால் பிஎட் உள்ளவங்க பேப்பர் 1 எழுதி கிளியர் பண்ணாலும் இடைநிலை ஆசிரியர் ஆக முடியாது. இடைநிலை ஆசிரியருக்கு அந்த குறைந்தபட்ச தகுதியான டிடிஎட் வந்து படிச்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிஎட் படித்தவங்களுக்கு இடைநிலை ஆசிரியருக்கான வாய்ப்பு குறைவு. டிடிஎட் படிச்சிருந்தா மட்டும்தான் இடைநிலை ஆசிரியராக ஆக முடியும். பிஎட் ப்ளஸ் டிகிரி இருப்பாங்க இல்லையா, பிஎட் ப்ளஸ் டிகிரி வந்து பட்டதாரி ஆசிரியர் ஆகிறதுக்கான தகுதி இருக்கு. ஸோ நீங்கள் TET paper 2 எழுதி தேர்ச்சி பெற்று வச்சுக்கலாம். இதில் சயின்ஸ் மேஜர் உள்ளவங்க சயின்ஸ் ப்ளஸ் மேக்ஸ் இருக்கிற அந்த பேப்பரையும், அடுத்த ஆர்ட்ஸ் உள்ளவங்க ஹிஸ்ட்ரி அந்த சாய்ஸையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருமளவில் வந்து தேர்ச்சி அடைகிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இது எப்படி படித்து இதோட முக்கியத்துவம் என்ன, இது எதனால வந்து இதை தேர்ச்சி அடைஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓவராலாக 30, 31, அதாவது 28, 29, 30 ப்ளஸ் 31 இந்த ஆண்டுகளை கிட்டத்தட்ட தொடக்க கல்வியில் 40,000 டீச்சர்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு காத்திருக்காங்க. இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த TET paper 1 paper 2 நீங்கள் தேர்ச்சி பெற்று வச்சுக்கிட்ட சமயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உள்ள பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. இதை எப்படி படிக்கலாம், யார் யாரெல்லாம் படிக்கலாம்?
எதனால படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது எப்படி படிக்கலாம், எப்படி படித்தா ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடாமல் எளிமையாக ஈஸியாக உள்ளே போகலாம், ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஸ்மார்ட் ஒர்க் மூலியமாக கொஞ்சம் படித்து ஓரளவு, ஏன்னா இது வெறும் ஜஸ்ட் 82 மார்க்ஸ் எடுத்தால் போதும். அதுக்கு மேலே எடுக்கிற ஒவ்வொரு மார்க்ஸும் நோ வேல்யூ. 82 எடுத்தால் தகுதி, 82 எடுக்கலை அப்படின்னா தகுதி இல்லை. அதுதான் இதோட கிரிட்டேரியா. இதோட பாஸ்க்கான மதிப்பெண்கள் குறைக்கப்படலாம், அது ஒரு வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க, குறைக்கப்படலாம், அது ஒரு கேள்விக்குறிதான். நாட்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த நாட்களுக்குள்ள எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி இதுல வந்து நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல போடுறேன். கண்டினியூஸா இதை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. TET paper 1 paper 2க்கான கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி என்கொயரி பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.